Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா gold saving tips தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோவில் நான் லாஸ்ட் இயர் வந்து நகை சீட்டு போட்டு அந்த சீட்டு வந்து முடிஞ்சிருச்சு. அந்த சீட்டில் நான் என்ன வாங்கினேன், அப்படி நகை சீட்டு போட்டு வாங்கினதுல என்ன லாபம் எனக்கு இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஜிஆர்டி ஜுவல்லர்ஸில் தான் நான் வந்து நகை சீட்டு போட்டிருந்தேன். அந்த நகை சீட்டு வந்து நான் எவ்வளோக்கு போட்டிருந்தேன் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸில் அதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ்ல எல்லாம் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் நகை சீட்டு முடிஞ்சு நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பில்லோட உங்களோட நான் வந்து அதை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இதுதான் நான் வாங்கின ஜுவல்லு. என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பில்லில் வந்து நான் எவ்வளோ சேமிச்சிருந்தேன், என்ன ப எவ்வளோ வந்து எனக்கு வந்து கிடச்சிருக்கு, எத்தனை கிராம் கிடச்சிது, என்ன அப்படிங்கிற தகவலை உங்களோட இப்போ நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண டேட் பார்த்தீங்கன்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ இது எப்போ வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஆடி பதினெட்டு அன்னைக்கு நான் வாங்கினது. ஆடி பதினெட்டில் வாங்கும்பொழுது கூடுதலாக சலுகைகள் வந்து நம்மளுக்கு வந்து ஜிஆர்டியில் கிடைக்குது. அதையுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் இன்க்ளூட் பண்ணுறேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கில் நம்ம வந்து தங்கம் வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பெருகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. எனக்கும் அது இருக்குது. அதனால நான் அப்பப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வருடமும் வாங்க முடியல அப்படின்னாலும் எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ நான் வந்து வாங்கிடுவேன். அந்த மாதிரி ஆடி பதினெட்டில் நான் வந்து வாங்கினது தான் இது. வந்து நகை சீட்டு முடிஞ்சு நான் வாங்கினது. என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அன்னைக்கு வந்து நகை சீ இந்த நகை சீட்டு வந்து எவ்வளோக்கு போட்டிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நகை சீட்டாக போட்டிருந்தேன். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்தேன். இன்னொன்று வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்தேன். இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து போடும்போது என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் நான் எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரித்து தான் போடுவேன். இந்த ஆனால் ஒரே டேட்டில் தான் போட்டது. ஆயிரம் ரூபாய் தனியாகவும் ரெண்டாயிரம் ரூபாய் தனியாகவும். மொத்தம் நான் எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னா மூவாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டிருந்தேன். இந்த நகை சீட்டு வந்து நான் எத்தனை மாதம் கட்டினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் பத்து மாதம் தான் கட்டினேன். ஏன்னா இங்கே மட்டும் தான் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பத்து மாதம் முடிஞ்ச உடனே நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக வேஸ்டேஜ் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் ஃப்ரீ கொடுக்குறாங்க. ஆனால் நகை சீட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு வந்து ஒரு ஆறு மாதம் கட்டினதுக்கப்புறம் எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் போட்டிருந்த நகை சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், என்ன ஸ்கீமில் வந்து நான் போட்டிருந்தேன் அப்படிங்கிறத. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நகை சீட்டில் வந்து ரெண்டு விதமான சேமிப்பு இருக்கும். ஒன்று பணமாக வரவு வைப்பாங்க, இன்னும் வந்து நகையாக வரவு வைப்பாங்க. நம்ம வந்து நகை எடுக்க போகும் பொழுது உங்களுக்கு வந்து எது ஃபேவரபுளாக இருக்கோ, அதாவது பணமாக இருக்கிற அமௌண்ட்டுக்கு நீங்கள் நகை எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம், அல்லது கோல்டு நம்மளுக்கு எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கிறோமோ அதுக்கு எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து ஃப்ளெக்ஸி சாய்ஸில் தான் நான் வந்து போட்டிருந்தேன். எவ்வளோ கிராமுக்கு வந்து நான் சேவ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நான் எடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு ஏர் ரிங்கு வந்து எடுத்திருக்கிறேன். அதாவது வந்து தோடு வந்து எடுத்திருக்கிறேன். தோடு எடுக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா two point four nine zero இருந்துச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ரிங்க்கு வந்து one point two four four. அதாவது என்னென்னா இதை வந்து அவங்க பிரித்து காமிச்சிருக்காங்க. எப்படி பிரித்து காமிச்சிருக்காங்க அப்படின்னா நான் சேமித்த கோல்டோட வேல்யூ இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரெண்டாக பிரித்து காமிச்சிருக்காங்க. இதுதான் நான் சேமித்த கோல்டோட வேல்யூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக நான் எவ்வளோ வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தோடு எடுக்கும்போது ஜீரோ பாயிண்ட்டு நான் வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் எடுப்பேன். ஏன்னா கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா, ஒரு கிராமுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து சாரி நூறு மில்லிகிராமை தாண்டினாலே நம்மளுக்கு வந்து பல்கான அமௌண்ட் வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும் இல்லைங்களா? அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதுக்கு அதாவது நகை சீட்டுக்கு எவ்வளோ நகை சேர்த்துருக்கோமோ அதுக்கு தகுந்த ஒரு நகையை வந்து செ செலக்ட் பண்ணி வாங்குற மாதிரி தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக நான் வந்து சேவ் பண்ண சாரி எடுத்தது பார்த்தீங்கன்னா zero point one six nine milligrams மட்டும் நான் கூடுதலாக இருந்துச்சு இந்த தோட்டில். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கிராம் வந்துச்சுன்னா மூணு மூணு பாயிண்ட்டு மூணு கிராம் தொள்ளாயிரத்தி மூணு மில்லிகிராம் இருந்துச்சு. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாலு கிராம் கிட்டத்தட்ட நம்மளுக்கு, அதாவது நூறு மில்லிகிராம் தான் கம்மியாக இருக்குது, நாலு கிராம் நம்மளுக்கு சேர்ந்துருக்கு. அப்போ நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம் சேர்த்துருக்கோம் அப்படின்னா வெறும் மூணாயிரம் ரூபா தான் சேர்த்துருக்கோம். மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் தான் சேமிச்சிருக்கோம். ஆனால் முப்பதாயிரம் ரூபா சேமிச்சதுல கோல்டோட ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு, அதாவது ஆடி பதினெட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் பாருங்க ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபா. ஆனால் அவங்க வந்து நகை சீட்டு போட்டதுனால நம்மளுக்கு வந்து என்ன ரேட்டில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. கோல்டு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைய ரேட்டு, அதாவது ஆடி பதினெட்டு அன்னைக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபா. நம்மளுக்கு ஆவரேஜ் பண்ணியிருக்கிற ரேட் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டோட்டலாக இதில் அன்னைய ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பத்தெட்டு ரூபா ஒரு கிராமுக்கு நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் கிடைக்கிது. இந்த டிஃப்ரென்ஸில் நம்ம வந்து மொத்தமாக இதை வந்து நம்ம ஃப்ராக்ஷனில் இல்லாமல் நாலு கிராம் அப்படின்னு மொத்தமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பத்தெட்டு ரூபா ஒரு கிராமுக்கு நம்மளுக்கு லாபம் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா நம்மளுக்கு லாபமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து நான் எடுத்த நகைக்கு பத்தொம்போது புள்ளி ஐம்பது பர்சன்டேஜ் இதுவும் நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்குது இல்லைங்களா? நூற்றுக்கு பத்தொம்போது புள்ளி ஐம்பது பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டோம்னா நம்ம வந்து நகை எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். அப்போ முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போட்டோம்னா இதில் வந்து அமௌண்ட் எவ்வளோ கிடைக்குதுன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு ரூபா. இந்த அமௌண்ட்டும் நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைச்சிருக்கு. இப்போ டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு அமௌண்ட் வந்து நம்மளுக்கு சேவ் ஆயிருக்கு. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கோல்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆனதில் ஒரு ஐயாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் வேஸ்டேஜில் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு ரூபா கிடச்சிருக்கு. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அன்னைய ரேட்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கூடுதலாக வந்து லாபம் கிடச்சிருக்கு. இதுவே வந்து இதுவே வந்து இன்னைய ரேட்டு, அதாவது நான் என்ன ரேட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பதினொன்று பத்தொம்போது பதினொன்றுன்னா நவம்பர் பதினோராம் தேதி ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. அப்போ இந்த ரேட்டுக்கு நீங்கள் எட்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கின கோல்டை போட்டிங்கன்னா டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ரூபா வருதுங்க. அப்ராக்சிமேட்டாக நீங்கள் மூவாயிரத்தி முந்நூறுரூவா வச்சுக்கிட்டிங்கன்னா நாலு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நாலு நாமும் பன்னெண்டு கிட்டத்தட்ட நம்மளுக்கு எங்கே எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோல்டில் மட்டுமே ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் நம்மளுக்கு வந்து லாபம் கிடச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நம்மளுக்கு நகை சீட்டு போடுறோம் இல்லைங்களா? சீட்டு போடும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வந்து தருவாங்க, பொருளாக தருவாங்க. பட் வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா பொருள் எங்களுக்கு திங்ஸ் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சில்வர் கிஃப்டாக வாங்கிட்டோம். எவ்வளோ கிடச்சதுன்னா ஃபைவ் கிராம்ஸ் கிடச்சிது. அந்த அஞ்சு கிராம் இன்னைக்கு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா என்ன அமௌண்ட்டுன்னா ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக நான் பார்க்கல. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு கிராமுக்கும் கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு அறநூறு எழுநூறுபா நம்மளுக்கு இருக்குதுங்க. இது இல்லாமல் இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு வாங்கினதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிஃப்ட் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கான கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கிஃப்ட்டுமே வந்து நம்மளுக்கு லாபம் தான். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த நகை வந்து நகை சீட்டு போட்டு சேர்த்ததுனால எனக்கு வந்து சேவ் ஆனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம். பதினைந்தாயிரம் அப்படிங்கிறது கம்மியான அமௌண்ட்டா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. பட் வந்து பதினைந்தாயிரம் ரூபாயை வந்து ஒரு பத்து மாதம் நகை சீட்டு போட்டதன் மூலமாக எனக்கு லாபம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம ஃபர்தராக பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து தொடர்ந்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன். பார்க்குற வியூவர்ஸ் வந்து நகை சீட்டு போடுறதுக்கு வந்து யோசிக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து கோல்டோட ரேட்டு லட்சத்தை தொட்டுருச்சு, நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகை சீட்டு தான். நீங்கள் ஆயிரம் ரூபாயிலேருந்து நகை சீட்டு வந்து போடலாம். ஆனால் சரியான கடையாக போடணும். நைன் சிக்ஸ் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் போடுங்க. இப்போ வந்து இதில் நான் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் நம்மளுக்கு வந்து சேவ் ஆயிருக்கு. அதாவது நாலு கிராம் எடுத்ததுலேயே நாலு கிராம்னா அரை பவுனுக்கே வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் இப்போதைக்கு. இதுவே இது இன்னும் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அஞ்சு வருஷமோ கழிக்கும் போது கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு நகையாகவும் சேர்ந்துருக்கும், நம்மளுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்குது, அது இல்லாமல் நம்மளுக்கு லாபத்தையும் கொடுக்குது. அதனால இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம பயப்படக்கூடாது. இப்போ வந்து கிஃப்ட்டை வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த கிஃப்ட் தான் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கிடைச்சது. இது வந்து அடிஷனலாக ஆடி பதினெட்டு அன்னைக்கு வாங்கினதுனால மட்டும் கிடைச்ச கிஃப்ட்டு. எங்கள் வீட்டில் கேட்டேன், அமௌண்ட்டை வந்து மைனஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நம்ம வந்து ஆடி பதினெட்டு அன்னைக்கு வாங்குறோம், ஒரு பொருளாக வாங்கினா ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ட்வின் பேட்ஸ்லேருந்து ஆயிரம் ரூபாய் வந்து இன்க்ளூடு வந்து அமௌண்ட் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த திங்ஸ் தான் வந்து நான் வாங்கினோம். நிறைய வச்சிருந்தாங்க, பட் எங்களுக்கு வந்து எது நீடு இருக்கோ அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நாங்கள் வாங்கினோம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் எத்தனை பீசஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்காக இப்போ தான் நான் வந்து ஓப்பனே பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் ஓப்பனே பண்ணலை, ஒன்றும் பண்ணி பார்க்கல. அழகாக வந்து பாருங்கள், க்யூட்டாக அழகழகாக நம்மளுக்கு வந்து இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் எங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா இது வந்து சர்விங் பவுலாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அதனால நீ இதையே வாங்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து நான் இதை வாங்கிட்டேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கூடுதலாக நம்மளுக்கு வந்து கிடைச்ச கிஃப்ட்டு. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது இப்போ வந்து என்ன நான் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நான் வந்து வாங்கின கிஃப்ட்டு. சாரி, இதுதான் வாங்கின பொருள். என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத முன்னாடியே நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா. என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன்னா தோடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. என்ன தோடு வாங்கியிருக்கேன், அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் க்ளோஸாக நான் வந்து காமிக்கிறேன். இதுதான் வந்து நான் வாங்கினது. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் நான் நகை சீட்டு போடும் பொழுதே இதை பிளான் பண்ணி தான் நான் போட்டேன். இந்த மாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை பார்த்துட்டு இந்த அளவுக்கு நம்ம வந்து நகை சீட்டு வந்து போடணும், போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மாடல் வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வாங்கினேன். இது வந்து நாலு கிராம் கரெக்டாக வந்து மூணு புள்ளி தொள்ளாயிரத்தி மூணு மில்லிகிராம் இருந்துச்சுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிராப்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த டிராப்ஸ் வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து இந்த மாதிரி டிராப்ஸ் வச்சிருக்கணும். இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திராட்சை கொத்து மாதிரி இருக்கணும், இந்த மாடலில் இருக்கணும் அப்படின்லாம் வந்து முன்னாடியே நான் டிசைட் பண்ணிட்டு தான் என்ன பண்ணேன் அப்படின்னா இதுதான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணதுங்க. அது எல்லா கால்குலேஷனும் நான் நகை சீட்டு போட்ட எல்லா விவரத்தையும் நான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எப்படினாலும் பார்த்தீங்க அப்படின்னா நகை சீட்டு போட்டு வாங்கும் பொழுது நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு பிடிச்ச பொருளை வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து லாபமும் அதில் கொஞ்சம் இருக்குது. அதனால வந்து பார்க்குற வியூவர்ஸ் வந்து கண்டிப்பாக நகை உங்களுக்கு தேவைப்பட்டதை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நகை சீட்டு போட்டு வாங்குறது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.